ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு காலத்தில் வந்து எல்லாத்தையுமே ஒருத்தங்களை நம்பி நம்பி இருப்போம். நம்மளை எங்கேயாவது கூட்டிகிட்டு போனால் யாராவது ஒருத்தங்க வேணாம், ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதுக்கு நமக்கு தைரியம் இருக்காது. ஒரு சின்ன பயத்தோடய நம்ம வாழ்க்கை நிறைய நேரம் போயிட்டே இருக்கோம் பார்த்துருங்க. ஆனால் வந்து எப்போ நம்மக்கிட்ட தைரியம் வருதுன்னு நமக்கே தெரியாது. தைரியம் வர்றதுக்கு ஒரு விஷயத்துக்கு நம்ம என்னெல்லாம பண்ணுவோம், நிறைய மோட்டிவேஷனலான விஷயங்களெல்லாம் கேட்போம், அப்படி நிறைய இருக்கும். ஆனால் சிம்பிளான ஒரு விஷயம் நம்ம நிறைய பேருக்கு இது வந்து எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு தெரில. ஆனால் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பைக்கு பைக் ஓட்ட படிங்க. ஒவ்வொரு பொண்ணுக்குள்ளேயும் அவ்வளோ தைரியம் தானாக வரும். ஆரம்பத்தில் அப்படி ஒரு பயம், நாலஞ்சு தடவை உளுந்து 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 நம்ம எழும்பி தான் இந்த பைக் ஓட்ட படிப்போம். ஆனால் அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஒரு வரம் பாருங்க, ஒரு தைரியம். இந்த வண்டி ஓட்டும் போதே ஒரு கெத்துன்னு சொல்லி ஒன்று வரும்ல, அப்படியெல்லாம் வரும். நமக்கு எங்கேயுமே தனியாக போயிடலாம், ஒரு விஷயம் செய்யறதுக்கு தனியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த இடம் தானே, சரி இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, யாராவது ஒருத்தங்களை நம்பி இருக்கணுங்கிற அந்த ஒரு சின்ன எண்ணம் இருக்குது தெரியுமா? அது வந்து பைக் ஓட்டும் போது நம்மகிட்ட இருக்காது. தனி டக்கு டக்குன்னு நமக்கு ஆ சரி என்ன கிளம்புறேன், என்ன சரி என்ன இருக்கு அந்த ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். டிபெண்டிங் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும் வண்டி ஓட்டும் போது, சரியா? ஆனால் அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், வண்டி ஓட்ட படிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் உள்ள யார்ட்டையும் படிச்சு கேட்காதீங்க. டென்ஷன் அவியலும் ஆகி நம்மளும் ஆகி நம்மளும் நாலு அறுப்பு அறுத்து தேவையில்லாத வேலை. அதனால நல்ல ஒரு டிரைவிங் கிளாஸில் போயிட்டு சூப்பராக படிங்க. ஏன்னா அங்கே தான் பொறுமையாக ரொம்ப எவ்வளோ நேரம்னாலும் அழகாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோடி பக்காவாக சொல்லி தருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒன்றுமே வேண்டாம், ரோட்டில் பைக் ஓட்டிட்டு போகிறவங்க, பைக் ஓட்டிட்டு இருக்க லேடிஸ் கிட்ட வந்து தன்னறியாமலே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட், ஒரு தைரியம் வந்து இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் தைரியத்துக்குன்னு சொல்லி ஓடிட்டே இருக்காதீங்க. யாருக்காவது பைக் ஓட்ட தெரியலையா, வண்டி ஓட்ட தெரியல, இன்னும் அடுத்தால நம்பிட்டே இருக்குங்கன்னா தைரியமாக வண்டி ஓட்ட படிங்க. உள்ள தைரியம், ஊர் உலகத்தில் உள்ள அவ்வளோ தைரியமும் கான்ஃபிடென்ட்டும் நம்மக்கிட்ட தான் இருக்கும், சரியா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.